வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன டாபிக்னா, இன்றைக்கி நம்ம மாடு பருவத்துக்கு வந்திருக்கு. அந்த பருவ அறிகுறி தான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஏன்னா இது வரைக்கும் டெமோ இல்லாமல் தான் நான் பருவ அறிகுறிகளை சொல்லியிருப்பேன். நைட்டு பருவத்துக்கு வந்தது, அதனால் வந்து கொஞ்சம் வெளிச்சம் கூட கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து கறவை மாடு வளர்க்குறீங்க இல்லைங்களா, அதனால் வந்து அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ள காணொலியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க மாட்டு பண்ணை. அவங்களுக்கு வந்து கர கறவை மாடு வந்து எப்படி பருவத்துக்கு வரும், கண்ணாடி திரவம் மாதிரி வடிகிறது வந்து கிராமங்களில் வந்து வலும்படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து தெரியாமல் கூட நிறைய பேருக்கு இருக்கலாம் இல்லைங்களா. தெரிஞ்சவங்களா இருந்தால் பரவாயில்ல, தெரியாதவங்களுக்காக முக்கியமாக சொல்கிறோம். நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கும் தெரியும். நிறைய மாடு வந்து அடி வைத்த நெக்கி நெக்கி கத்தும். அப்படி இல்லாட்டி இந்த கண்ணாடி திரவம் வடியும், அப்படி இல்லாட்டி மாட்டு மேலே தாவும். அது எல்லாமே ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஆனால் நம்ம இப்போ பருவ அறிகுறியை பற்றி தே எடுக்கிறதுனால இதையும் இப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. வாங்க, நாங்கள் கண்ணா கண்ணாடி மாதிரி பருவம் வந்திருக்கு இல்லைங்களா, கண்ணாடி வலும்படிக்கிறது, அதை பார்க்கலாம். பாருங்கள், மாடு வந்து வலும்படிச்சிருக்கு பாருங்கள். இப்படி இருந்தால் தான் வந்து மாடு வந்து வலும்படிச்சிருக்கிறதுக்கான அறிகுறி. இந்த மாதிரி நல்லா கண்ணாடி மாதிரி திரவம் வடியும் பொழுது தான் நம்ம வந்து ஃபுல்லாக அது சென பருவ பருவ அறிகுறிகள்ன்ட்டு நம்ம வந்து டாக்டரை வர வச்சு கட்டாயமாக வந்து இன்ஜெக்ஷன் போடணும். ஐ மீன் சென ஊசி போடணும். பாருங்கள், நிற்காமல் என்னென்ன பண்ணுது பாருங்கள், உதச்சிக்குது பாருங்கள். இது இதுதான் வந்து பருவ அறிகுறிகள். இந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ வந்து இன்றைக்கி இரவில் வந்து வலும்படிச்சிருக்கு. இந்த மாதிரி கிராமங்களில் வலும்படிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பருவ அறிகுறிகள் தெரிஞ்சுதுன்னா, ராத்திரியில் தெரிஞ்சதுன்னா காலையிலையும், காலையில் தெரிஞ்சதுன்னா ராத்திரிலையும் நம்ம வந்து சென ஊசி போடணும். அப்போ வந்து சீக்கிரமாக வந்து கரு தங்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம வந்து இப்போ சென ஊசி போட்டோன்னா சீக்கிரமாக கரு தங்கிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பருவ அறிகுறிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து சென ஊசி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்காக நாங்கள் நைட்டில் பருவத்துக்கு வந்ததை உங்களுக்காக கவர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக தெரியும் புரியும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து நம்ம வந்து இது வரைக்கும் பருவ அறிகுறிகளை டெமோ காமிக்கவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்காக காமிச்சிருக்கோம். மாடு பருவத்துக்கு வர்றது உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி கண்ணாடி திரவம் நல்லா வடியும். சில மாட்டுக்கு அப்படியே யூரின் போகிற மாதிரியே கொட்டும் கண்ணாடி திரவம். அதெல்லாம் வந்து ரொம்ப பருவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போயே மாடு கொஞ்சம் லேட்டாக தான் பருவத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா எப்பயுமே வந்து மூணாவது மாதமே மாடுங்க வந்து பருவத்துக்கு வந்துடும். இப்போ வந்து அஞ்சாவது மாதம் தான் பருவத்துக்கு வந்திருக்கு. இவ்வளோ நாளாக வந்து அது கத்தி இருக்குது, தெரியல.
தெரியாமல் இல்லை, அது வந்து எப்படின்னா மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறதுனால அங்கே கத்துறது வந்து அது தண்ணிக்காக கத்துதுன்றதுனால நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுடுவோம். இப்போ வந்து கண்ணாடி திரவம் வலும்படிச்சிருக்கு, சரிங்களா? இப்போ வந்து டாக்டரை வர வச்சு சன ஊசி போட்டோம்னா பட்டுன்னு நின்றுடும். அதே சமயம் வெயில் இருக்கான்னு பார்த்துட்டு கூலிங்காக ஒன்று காலை டைமில் போட்டுடணும், இல்லை ஈவினிங் டைமில் போட்டுடணும். மதியத்தில் போடுறோன்னா கட்டாயமாக நல்ல நிழல் பகுதியில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிழல் பகுதியிலே வச்சிருந்து சென ஊசி போடுறது மாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உடனே வந்து கர்ப்பப்பையில் அந்த கன்றுக்குட்டியானது தங்கிடும். அதுக்காக தான் சொல்கிறோம். நிறைய பேர் மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்கன்னா கண் கட்டாயமாக வந்து பருவ அறிகுறிகள் நம்ம தெரிஞ்சு வைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணைக்கு நல்லது. ஏன்னா ஒரு பண்ணையை லாபகரமாக கொண்டு போகிறது எப்படின்னா இந்த மாதிரி பருவ அறி பண்ணையாளர்கள் வந்து பருவ அறிகுறிகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்ட் டைமுக்கு பருவத்துக்கு வரும்போது சென ஊசி போடுறதையும் அதே சமயம் வருஷம் ஒரு கன்று ஈன்றதையும் கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணோன்னா கட்டாயமாக வந்து கறவை மாடு வளர்ப்பில் லாபம் எடுக்க முடியும். பண்ணையை வந்து லாபகரமானதாக கொண்டு போக முடியும் முக்கியமாக. ஏன்னா நிறைய பேர் வந்து கறவை மாடு வளர்ப்பில் நல்ல பெனிஃபிட் எடுக்கணும்னா இந்த வருஷம் ஒரு கன்று எடுக்கிறது தான் அதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை நம்ம கட்டாயம் வந்து பண்ணையாளர்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா கட்டாயமாக வந்து கறவை மாடு வளர்ப்பில் லாபம் கொண்டு வர முடியும். இன்றைக்கி வந்து பருவ அறிகுறிகளை டெமோவோட காமிச்சிருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த காணொலி ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அப்படி பயனுள்ள தகவலாக இருந்தால் Sumi channel support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் அனைத்தும் பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு அளிங்க. நன்றி, வணக்கம்.